Welcome to Prabhagvt three sixty. இந்த வீடியோவில் இணைகரத்தின் பரப்பளவும் சுற்றளவும் ஃபார்முலாவும் பார்க்கலாம், இதோட கணக்குகளும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இணைகரத்தின் பரப்பளவு பார்த்தீங்கன்னா A equal to B into H. B அப்படிங்கிறது அடிப்பக்கம், ஹச் அப்படிங்கிறது உயரம். இப்போ A into B into H சதுர அலகுகள்னு வரும். அதே பெரிமீட்டர் அப்படின்னு எடுக்கும்போது நான்கு பக்கங்களின் கூடுதல் தான் வந்து பெரிமீட்டர். இப்போ ஏரியா அப்படின்னு எடுத்துக்கிட்டா பரப்பளவு பி இன்டு ஹச் சதுர அலகுகள். அதே ப பெரிமீட்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நான்கு பக்கங்களின் கூடுதல் தான் இது பெரிமீட்டர். இப்போ ஃபஸ்ட்டு சம் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு டயக்ராம் எடுத்துக்கும் போது இப்போ ஃபஸ்ட்டு டயக்ராம் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு டயக்ராமில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இப்படி கொடுத்துருக்காங்க. இங்கே பதினஞ்சு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க, இங்கே அஞ்சு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க, இங்கே நாலு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ எதிரெதிர் பக்கங்கள் சமம். இணைகரத்தோட எதிரெதிர் பக்கங்கள் சமம் இருக்கிறதுனால இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது இது பதினஞ்சு சென்டிமீட்டர், இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது இது அஞ்சு சென்டிமீட்டர். இப்போ நம்ம போட்டாச்சு ஏ பி சி டி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பி வந்து அடிப்பக்கம் தெரியும். அப்போ அடிப்பக்கம் எதுன்னா பதினஞ்சு சென்டிமீட்டர். பதினஞ்சு சென்டிமீட்டர் தான் அடிப்பக்கம். எது உயரம் அப்படின்னு பார்த்தா இங்கேருந்து நம்ம எது கோடு போட்டு நம்ம உள்ளார வந்து நேராக இருக்கிறது தான் உயரமாக வரும். எப்பயுமே ஸ்ட்ரெயிட் லைனாக இருக்கிறது தான் உயரமாக வரும், ஸ்லாண்டிங்காக இருக்கிறது உயரமாக வராது. அப்போ எது உயரம்னா நான்கு சென்டிமீட்டர் தான் உயரம். அப்புறம் எப்படி அடிப்பக்கம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு, ஏன் இது கூட அடிப்பக்கம் இருக்கலாம் இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஏ பி சி டி, இப்போ பதினஞ்சு சென்டிமீட்டர், இது பதினஞ்சு சென்டிமீட்டர், இங்கே வந்து உயரம் போட்டிருக்காங்க. இப்போ ஏன் அஞ்சு சென்டிமீட்டர் வந்து அடிப்பக்கமாக இருக்கக்கூடாதா அப்படின்னு பார்க்கும்போது அந்த உயரம் கணக்கிடுறாங்களே அதை வச்சு தான் அடிப்பக்கம் வந்து நம்ம எழுதணும். இன்னும் அதாவது எந்த இதுலேருந்து எந்த மூலையிலேருந்து ஸ்டார்ட் ஆகி எந்த சைடில் வந்து முடியுதோ அந்த முடிகிற சைடு தான் அடிப்பக்கமாக இருக்கும். அப்போ அடிப்பக்கம் எதுவாக இருக்கும்? கண்டிப்பாக ஏபி தான் அடிப்பக்கமாக இருக்கும். உயரம் அப்படிங்கிறது ஸ்ட்ரெயிட் லைன் தான் வந்து உயரமாக இருக்கும். அப்போ இதுதான் உயரமாக இருக்கும். இப்போ இதோட இங்கே பதினஞ்சு சென்டிமீட்டர், இங்கே வந்து அஞ்சு சென்டிமீட்டர். இப்போ ஏரியா அப்படிங்கும் போது பி இன்ட்டு ஹச் சதுர அலகுகள். அப்போ அடிப்பக்கம் எது? பதினஞ்சுன்னு பார்த்துருக்கோம். ஏன் அதை வந்து ப அடிப்பக்கமாக எடுத்துக்கிறோன்னா ஒரு எண்டிலிருந்து ஆப்போசிட், அதாவது ஒரு மூலையிலிருந்து ஆப்போசிட் சைடில் வந்து எங்கே ஜாயிண்ட் ஆகுதோ அந்த ஜாயிண்ட் ஆகிற இடம்தான் அடிப்பக்கம். அப்போ அடிப்பக்கம் எது? பதினஞ்சு. உயரம் வந்து நான்கு, ஸ்ட்ரெயிட் லைனாக இருக்கிறது தான் உயரம். அப்போ மொத்தம் அறுபது சென்டிமீட்டர் இருக்கனால சென்டிமீட்டர் ஸ்கொயர். அடுத்தது பெரிமீட்டர் போட்டுக்கலாம். அப்போ நான்கு பக்கங்களின் கூடுதல். அப்போ இது என்ன பக்கம்? பதினஞ்சு, அடுத்தது அஞ்சு, அடுத்தது பதினஞ்சு. நம்ம அப்போ உயரத்தை எடுக்கக்கூடாது, பக்கங்கள் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இந்த பக்கம் தான் எடுத்துக்கணும். ப்ளஸ் அஞ்சு. அப்போ பதினஞ்சு ப்ளஸ் பதினஞ்சு என் பதினஞ்சு ப்ளஸ் அஞ்சு பார்த்தீங்கன்னா இருபது. அப்புறம் இந்த பக்கமும் இருபது, இது இருபது இருபது, மொத்தம் நாற்பது சென்டிமீட்டர். இதுதான் ஃபஸ்ட்டு டயக்ராமோட பரப்பளவும் பெரிமீட்டரும் சுற்றளவும் பார்த்தாச்சு. அடுத்த டயக்ராம் நம்ம போகலாம். அடுத்த டயக்ராம் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கா? அப்போ எதிர் எதிர் பக்கங்கள் சமம் இருக்கனால இங்கே பதினெட்டு சென்டிமீட்டர், இங்கே பதினெட்டு சென்டிமீட்டர், இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது இது ஒன்பது சென்டிமீட்டர். இப்போ இதில் உயரம் வந்து என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் லைனாக இருக்கிறது தான் உயரம். அப்போ ஸ்ட்ரெயிட் லைனாக இருக்கிறது இப்போ பதினெட்டு சென்டிமீட்டர், இது ஒன்பது சென்டிமீட்டர். இந்த டயக்ராமை நல்லா பாருங்கள். உயரம் வந்து ஸ்ட்ரெயிட் லைனாக இருக்குது. அப்போ உயரம் ஸ்ட்ரெயிட் லைனாக இருக்கும் போது ஹச் வந்து பி வந்து என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு பி இன்ட்டு ஹச்சா. இப்போ பரப்பளவு ஃபஸ்ட்டு எழுதிக்கலாமா? அப்போ பரப்பளவு equal to B into H சதுர அலகுகள். இப்போ எதிர் எதிர் பக்கங்கள் சமம், இங்கே பதினெட்டு வரும், இங்கே ஒன்பது வரும். இப்போ அடிப்பக்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஒன்பது வருமா பதினெட்டு வருமா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது வந்து எப்படி கணக்கிடணும்னா நம்ம உயரத்தை வச்சு தான் அடிப்பக்கமும் கணக்கிடணும். எந்த மூலை விட்டத்திலிருந்து, அதாவது மூலையிலிருந்து ஆப்போசிட் இருக்கு இல்லைங்களா, ஆப்போசிட் சைடு, அதாவது எதிர்பக்கத்தில் எங்கே வந்து ஜாயிண்ட் ஆகுதோ அதுதான் வந்து அடிப்பக்கம். அப்போ இங்கே ஸ்டார்ட் ஆகுது, எந்த பக்கத்தில் வந்து ஜாயிண்ட் ஆகுது? இந்த சைடில் வந்து ஜாயிண்ட் ஆகுது. அப்போ இந்த சைடோட இந்த சைடோட மெஷர்மெண்ட், இந்த சைடு எத்தனை சென்டிமீட்டர்னா ஒன்பது சென்டிமீட்டர். அப்போ அடிப்பக்கம் எது? இதுதான். அப்போ அடிப்பக்கம் எது? ஒன்பது. உயரம் பார்த்தீங்கன்னா பதினாறு. அப்போ ஒன்பது இன்ட்டு பதினாறு நூற்றி நாற்பத்தி நாலு சென்டிமீட்டரில் கொடுத்துருக்கனால சென்டிமீட்டர் ஸ்கொயர். அடுத்தது பார்த்தீங்கன்னா பெரிமீட்டர், அதாவது சுற்றளவு. சுற்றளவுனா நான்கு பக்கங்களின் கூடுதல். அப்போ இது ஒரு பக்கம் பதினெட்டு ப்ளஸ் ஒன்பது, பக்கம் தான் எடுத்துக்கணும், ஒன்பது ப்ளஸ் பதினெட்டு ப்ளஸ் ஒன்பது. அப்போ பதினெட்டு ஒன்பது இருபத்தி ஏழு, இதுவும் இருபத்தி ஏழு, இங்கே ஒன்பது, அப்போ இருபத்தேழு. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர். அப்போ சதுர அலகுகள் பார்த்தீங்கன்னா, அதாவது பரப்பளவு வந்து நூற்றி நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர் ஸ்கொயர், பெரிமீட்டர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட கண்டினியூஷன் பார்க்கலாம். நன்றி.